உங்களில் எத்தனை பேர் தினம் உங்கள் குழந்தைகளிடம் கதை சொல்கிறீர்கள்? நண்பர்களே, இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்ம வந்து உணவுக்கு அப்புறம் வருவோம். அந்த கதை மறந்துருக்காது, ஒன்றும் பாடத்துக்கு படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த கதை மனசுக்குள்ளே ஒட்டியிருக்கும். அந்த கதை உங்களை நகர்த்தி இருக்கும். நண்பர்களே, அப்படி உங்கள் க குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகள் எழுதுவதற்கும் சில விஷயங்களை யோசிப்பதற்கும் சரியாக இருக்கிறது. நண்பர்களே, கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். என்ன கதை வேணுமாலாம் இருக்கலாம். குட்டி நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க, நோயிலிருந்து மருத்துவம் செய்து கொண்டிருக்கவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்து அந்த அம்மா ஒன்று சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம், அவங்க அந்த ஃபஸ்ட்டு ஸ்லைடு சொன்னதுக்கப்புறம் என்னால் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கவே முடியல. அவர்கள் சொன்ன வாரிஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். எவ்வளவு வலிக்கும்னு நினச்சி பாருங்க அதை கேட்கறதுக்கு. நாம் நல்லா நமக்கு அறுபத்தஞ்சு எழுபது வயசு ஆகும்போது நம்ம உடல்நலத்தோடு இருக்கும்போது நாற்பது வயதில் நம் குழந்தை சில வீட்டில் நல்லா இருக்காங்க. ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் உள்ள பிள்ளை சர்க்கரை வியாதி கட்டுப்படாமல் சிறுநீரக வியாதித்தோட துவங்கி இரத்த கொதிப்பினால் இதய நோய் துவங்கிய ஒரு கூட்டம் இந்தியா முழுக்க. குழந்தைகளோட தாத்தா பாட்டிலாம் நாங்கள் வந்து உட்கார்ந்துருக்கோம். இவங்களுக்கு எதுக்கு இப்போவுமே அதை பற்றிலாம் பேசணும்னா இப்போவே பேசணும். ஆறு மாதம் தாய்ப்பால் மட்டுமே இருந்து ஏழாவது மாதத்தில் வீனிங் பீரியட், அதாவது தாய்ப்பாலை தொட்டு வேறு சில உணவுகள் திட உணவுகளும் ஆரம்பி உண்டா கொழு கொழுன்னு போஷாக்காக இருந்தால் ஆ ஆரோக்கியமாக இருக்கான் அப்படின்னு நினச்சோம். இன்றைக்கி அப்படி இல்லை. குழந்தை நல்லா கொழு கொழுன்னு பிள்ளையார் மாதிரி புஷ் புஷுக்குன்னு இருந்தாங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். குட்டி குண்டர் கதைகள் தான் வந்து இந்த உலகத்தை எல்லா விஷயத்திலையும் கட்டமைத்து நகர்த்தி நகர்த்தி கொண்டு வந்தோன்னா கதைகள் தான். நம்ம பிள்ளைங்களுக்கு கதை சொல்கிறோமா? எங்கள் வீட்டில் என்னுடைய அம்மா சொல்லியிருக்காங்க, எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. உங்களில் எத்தனை பேர் தினம் உங்கள் குழந்தைகளிடம் கதை சொல்கிறீர்கள்? நண்பர்களே, இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்ம வந்து உணவுக்கு அப்புறம் வருவோம். முதல்ல நம்ம நம்ம குழந்தைகளை பிரமிக்க வைக்கக்கூடிய சில கதைகளை சொல்ல வேண்டும். அந்த கதைகளை சொல்வதற்கு நீங்கள் அந்த கதைகளை படிக்க வேண்டும், அந்த கதைகளை உருவாக்க வேண்டும். உங்களுக்கு அந்த கதைகள் தெரியணும். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அந்த குழந்தைக்கு சொல்லும்போது அந்த கதைகளினுடைய கரு அம்சம்தான் அந்த குழந்தையை பெரிய பெரிய நபர்களாக பின்னாட்களில் மாற்றும். ஒரு நேர்மையை பற்றியோ, ஒரு சமூக ஒழுங்கை பற்றியோ, ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு வியப்பான ஒரு விஷயத்தை அவர்கள் அச்சீவ் ஆவதற்கோ, இல்லை என்றால் ஒரு பெரிய குறிக்கோளை நினைத்து நகர்வதற்கோ, எல்லாவற்றிற்கும் கதைகள் மிக மிக அவசியம்.
சின்ன பிள்ளையில நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் அத்தனை பேருக்குமே ஏதோ ஒரு கதை, உங்கள் வீட்டில் பேசப்பட்ட கதை, உங்கள் பாட்டி சொன்ன கதை, உங்கள் ஊரில் நகர்ந்த ஒரு கதை, பக்கத்து வீட்டுக்காரர் சொன்ன கதை ஒன்று இப்போவும் உங்கள் ஆழ் மனசில் இருக்கும். நீங்கள் நீங்கள் அது ஒரு எக்ஸாம்பிளாக வீட்டில் போய் யோசிச்சு பாருங்கள், ஒரே ஒரு கதை ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த கதை மறந்துருக்காது, ஒன்றும் பாடத்துக்கு படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த கதை மனசுக்குள்ளே ஒட்டியிருக்கும். அந்த கதை உங்களை நகர்த்தி இருக்கும். நண்பர்களே, அப்படி உங்கள் க குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகள் எப்படி உருவாகணும்னு நினைக்கிறோமோ அதற்கேற்ற சில கதைகளை சொல்லணும். குட்டி குட்டி கதைகளை சொல்ல வேண்டும். பள்ளி பாடத்தில் படிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் நான் டீட்டெயில் ரொம்ப முக்கியமானது. நான் டீட்டெயில் கிளாஸ் ஒன்று இருக்கும், மாரல் கிளாஸ் ஒன்று இருக்கும். அந்த நான் டீட்டெயில் கிளாஸ்லேயும் மாரல் கிளாஸ்லேயும் மிகச்சிறப்பான கதைகள் எங்களுக்கு சொல்லப்பட்டன. அந்த கதைகளை படித்தோம். அதுக்கப்புறம் கதை புஸ்தகங்கள் படித்தோம், படக்கதைகள் படித்தோம், முத்து காமிக்ஸ் வாங்கி படித்தோம். அப்புறம் முத்து காமிக்ஸ்லேருந்து பாலமித்ராவுக்கு வந்தோம், பாலமித்ராலேருந்து ரத்னபாலான்னு புக்கு வந்தோம். இன்றைக்கி எத்தனை பேருக்கு பாலமித்ரா, ரத்னபாலா, முத்து காமிக்ஸ்லாம் உங்கள்ட்ட தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் என் வயதை ஒட்டிய ஐம்பதுகளை ஒட்டிய ஐம்பத்தி ஐந்து வயதுகளை ஒட்டிய ஓரளவுக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் உள்ள அத்தனை பேருக்கும் முத்து காமிக்ஸ் தெரியும். இரும்புக்கை மாயாவி கதை தெரியும். தெரியுமா தெரியாதா? இரும்புக்கை மாயாவி கதை முத்து காமிக்ஸில் ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்தில். அந்த மாதிரி புத்தகங்கள் படித்ததனுடைய விளைவு தான் இன்றைக்கு கொஞ்சம் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் சில விஷயங்களை யோசிப்பதற்கும் சரியாக இருக்கிறது. நண்பர்களே, கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். என்ன கதை வேணுமாலாம் இருக்கலாம். குட்டி குட்டி கதைகளை நீங்கள் படியுங்க. அந்த கதையினுடைய மைய கருத்து ஒரு நேர்மையை சொல்வதாகவோ, சம நல்ல ஒரு சமூக ஒழுங்கை கற்பிப்பதாகவோ, இல்லை இறையையோ இயற்கையையோ வணங்கக்கூடியதாகவோ, தவறு செய்தவன் தண்டிக்கப்படுவான், உண்மை செய்தவன் உயர்வான் என்கிற சிறிய கருத்துக்களை சொல்வதான ஒரு கதைகளை தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். இந்த குழந்தைங்க பாட்டு படித்தது இல்லையா? அவங்க படித்தது வந்து கடவுள் வாழ்த்து பாடல். அந்த பாடலை படித்த அவங்க படிச்சுக்கும் போது அதை வெளியே மேடையில் சொல்லும்போது ஒரு மகிழ்ச்சியும் பிரமிப்பும் எடுத்து கைதட்டுகள் வாங்கி நாளைக்கு இதை எடுத்த புகைப்படத்தை வீட்டில் கொண்டு வந்து பார்க்கும்போது அந்த குழந்தையின் மனதில் அது ஆழமாக பதிந்து விடும். நான் மேடையில் பாட முடியும். அந்த பாட்டோடு நின்று விடாமல் அதில் சொல்லப்பட்ட வரிகள் அந்த குழந்தைகள் மனசுக்குள்ள நின்றும். அது பேச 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 தான் திரும்ப திரும்ப வரும். ஸோ முதலில் கதைகளை உங்கள் குழந்தைகளிடம் கற்றுக் கொடுங்கள். இது ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். அடுத்த விஷயமாக இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த நிகழ்ச்சியில் பேசணும்னு நினச்சது என்ன அப்படின்னா, குழந்தைகளினுடைய உடல் நலம். நான் வந்து பல மேடைகள் என்னுடைய பேச்சை கேட்டவங்க, தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து, ரொம்ப வலியோடு உள்ள கருத்து. நான் ஏன் மேடையில் வந்து பொதுமக்களிடம் பேச ஆரம்பித்தேன் என்பதற்கு ஒரு முக்கியமான கருத்து. நான் பொதுவாக சுற்றுச்சூழல் விஷயமாக, சூழலியல் விஷயங்களை பற்றி, சில விவசாய விஷயங்களை பற்றி மேடைகளில் பேசி கொண்டிருந்தேன். அப்போ வந்து சென்னையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தெரியும் இல்லையா? மிகப்பெரிய புற்றுநோய்க்கான சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் ஒரு கருத்தரங்கு. அந்த கருத்தரங்கில் இதே மாதிரி நானூறு ஐநூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க. நான் முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்கேன். நானும் ஒரு அந்த அரங்கில் பேசுவதை கேட்பதற்காக உட்கார்ந்துருக்கேன். ஒரு பெரிய பேராசிரியை ஒரு அம்மா வந்து அவங்க முதல்ல பேசுகிறாங்க. பவர் பாயிண்டில் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க இல்லையா, பவர் பாயிண்ட் போட்டு முதல் ஸ்லைடை போட்டு எங்களை எல்லாரையும் பார்த்து பேசுகிறாங்க. அங்கே உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது நிறைய பேர், இங்கே பார்த்தா முப்பது முப்பத்தஞ்சு நிறைய தெரியுறீங்க. ஆனால் நாற்பது நாற்பத்தைந்து வயதை ஒட்டி பெரிய கூட்டம் உட்காந்துருக்கு. நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க, நோயிலிருந்து மருத்துவம் செய்து கொண்டிருக்கவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்து அந்த அம்மா ஒன்று சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னதுக்கப்புறம், அவங்க அந்த ஃபஸ்ட்டு ஸ்லைடு சொன்னதுக்கப்புறம் என்னால் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கவே முடியல. அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன வெல வெலன்னு ஆக்கிருச்சு. அவங்க ஒன்றும் கதை சொல்கிற ஆள் கிடையாது. ஆனால் அவங்க நிறைய புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அந்த கூட்டத்தை பார்த்து ஆங்கிலத்தில் அவங்க பேசுகிறாங்க. அந்த மொத்த கூட்டத்தை பார்த்து அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, this is the only unfortunate generation, those who are going to see their own children's death in their lifetime. இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் நோய்வாய்ப்படுதலையும் தன் அடுத்த தலைமுறை தனக்கு முன்னதாக மரணிப்பதையும் பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். எவ்வளவு வலிக்கும்னு நினைச்சு பாருங்க அதை கேட்கறதுக்கு. நாம நல்லா நமக்கு அறுபத்தஞ்சு எழுபது வயசு ஆகும்போது நம்ம உடல்நலத்தோடு இருக்கும்போது நாற்பது வயதில் நம் குழந்தை உடல்நல சிக்கலோடு நோயுற்றோ மரணித்தோ இருப்பது போன்ற ஒரு கொடுமை உலகத்தில் வேற எதுவும் இருக்க முடியாது. அவங்க அப்படி சொன்னாங்க. இந்த ஒரு ஜெனரேஷன் அதை பார்க்க போது இன்னைக்கு நிறைய வீடுகளில் எழுபது வயசு தாத்தா நல்லா இருக்கார், அறுபத்தஞ்சு எழுபது வயசு எண்பது வயசுல வீட்டில் நல்லா இருக்காங்க. ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல உள்ள பிள்ளை சர்க்கரை வியாதி கட்டுப்படாமல் சிறுநீரக வியாதித்தோட துவங்கி இரத்த கொதிப்பினால் இதய நோய் துவங்கிய ஒரு கூட்டம் இந்தியா முழுக்க கூடிக்கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு இடத்துல இல்லை, இந்தியா முழுக்க கூடுது. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நம்மளுடைய அடிப்படையான நோய் எதிர்ப்பாற்றலை, அடிப்படையான உடல் வலுவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே இருக்கும். நமக்கு ஆயுட்காலம் கூடியிருக்கு. ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் சுதந்திரம் அடையும் போது நம்ம வெறும் முப்பத்தேழு வருஷம்தான் சராசரி ஏஜ். ஆனால் இன்னைக்கு சராசரி வயது எழுபது கிட்ட வந்தாச்சு. ஆனால் எழுபது வயதில் படு ஆரோக்கியமான மனிதர்களாக நம் அடுத்த நம்முடைய குழந்தைகள் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறி நம் முன்னாடி நிற்குது. சிறு வயதிலேயே சர்க்கரை, இரத்த கொதிப்பு போன்ற மா மாரடைப்பு போன்ற நோய்கள் பெரிய அளவில் கூடிட்டு இருக்கு. அதெல்லாம் முப்பது வயசுல தானே சார் வருது. இங்கே என்ன நீங்கள் பத்து வயசு பிள்ளைகளுக்கு பேச வந்திருக்கீங்க, நாங்கள்லாம் ஏழு எட்டு வயசு பிள்ளைகளோட அம்மா அப்பாக்கள், இல்லை ஏழு எட்டு வயசு அம்மா குழந்தைகளோட தாத்தா பாட்டிலாம் நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம். இவங்களுக்கு எதுக்கு இப்போவுமே அதை பற்றிலாம் பேசணும்னா இப்போவே பேசணும்.
சிறு வயதிலிருந்தே இந்த குழந்தை எப்படி படித்து மிகச்சிறந்த இந்த சமுதாயத்தில் ஆளுமை மிக்க மனிதர்களாக வருகிறார்களோ, அதே சமயத்தில் ஆரோக்கியமான மனிதர்களாக வருவதும் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப கட்டாயமான விஷயம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஒரு குழந்தை தாய்ப்பால் எடுத்துக்கொண்டிருக்கிற காலத்தை தாண்டி ஒரு ஆறு மாதம் தாய்ப்பால் மட்டுமே இருந்து ஏழாவது மாதத்தில் வீனிங் பீரியட், அதாவது தாய்ப்பாலை தொட்டு வேறு சில உணவுகள் திட உணவுகளும் ஆரம்பிக்கக்கூடிய காலம் ஆரம்பிச்சதுலேருந்து அதுக்கப்புறம் தானே உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு காலம், அதுக்கப்புறம் அவர்களாக வெளியே சமைத்து சாப்பிடக்கூடிய காலம், ஒவ்வொரு இடத்துலையும் இன்றைக்கு பெரிய அளவில் குப்பை உணவுகளும் வணிக கண்ணிகளில் பிடிபட்ட பல உணவுகளும் இன்னைக்கு வந்து நிரம்பி வழியுது எல்லா ஊர்லேயும். நம்ம குழந்தை சாப்பிடக்கூடிய தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா உணவுக்கு பின்னாடியும் வணிகம் பெரிய அளவில் இருக்குது. அறமற்ற வணிகம். வணிகம் நல்லது தான், அறமுள்ள வணிகம் எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது. அறமற்ற வணிகம் நிரம்பி வழியக்கூடிய ஒரு சமூகமாக நம்ம மாறி இருக்கோம். அப்போ நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தையை ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம ஒரு முன்னாடிலாம் என்ன சொல்லுவோம், நல்லா குண்டா கொழு கொழுன்னு போஷாக்காக இருந்தால் ஆ ஆரோக்கியமாக இருக்கான் அப்படின்னு நினச்சோம். இன்றைக்கி அப்படி இல்லை. குழந்தை நல்லா கொழு கொழுன்னு பிள்ளையார் மாதிரி புஷ் புஷுக்குன்னு இருந்தாங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். குட்டி குண்டர்கள் இன்றைக்கு மிக அதிகம் உலகத்தில். குட்டியாக குண்டாக இருந்தால் முன்னாடி ஒரு காலத்தில் வந்து சந்தோஷப்பட்டோம், ஆ பிள்ளை நல்லா வள வளன்னு கொழு கொழுன்னு ஹார்லிக்ஸ் பேபி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் அப்படிலாம் யோசிக்க கூடாது. சிறு வயதிலிருந்தே அவன் சிக்கன் இருக்கணும், அவனுடைய உடல் இறுக்கமாக இருக்கணும், உடல் வலுவாக இருக்கணும். அப்படி ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கான் சார், நீங்கள் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, அவன் சாப்பிடாத எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து பாருங்க தெரியும் அப்படின்னு வருந்தக்கூடிய தாய்மார்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மெலிந்து குச்சியாக சட்டையை கலட்டினா ப்ரூஸ்லி மாதிரி தான் பல பேர் இருக்கான். தசையே பிடிக்க மாட்டேங்குது, புரதமே ஏற மாட்டேங்குது, அப்படி ஒரு குரூப்பான குழந்தைங்க. இன்னொரு குழந்தைகள் ஹோட்டலில் போனால் நான் சாப்பிடுவேன், நீ என்ன போட்டு திங்க மாட்டேன். அங்கே போனால் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடு, ரோஸ்ட்டு தோசை வாங்கி கொடு, இல்லை நூடுல் பண்ணி கொடு, அதை சாப்பிடுவேன், மற்றதை நான் சாப்பிட மாட்டேன். அப்படி ஒரு கூட்டம். ஆரோக்கியமாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் நண்பர்களே. முதல் விஷயம், உணவை பொறுத்த மட்டும் உணவுக்கு வந்து நம்ம உணவு கொடுத்தல் இருக்கு இல்லையா, எந்த குழந்தைய சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது சயின்ஸ் கிடையாது. குழந்தையை சாப்பிட வைப்பது அறிவியல் இல்லை, குழந்தையை சாப்பிட வைப்பது கலை.